பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பிரீத்திக்கு சக்தியோட ஃப்ரெண்டு கால் பண்ணி கேட்குறாங்க, சேஃபாக போயிட்டீங்களா அப்படின்ட்டு. நான் சேஃபாக போயிட்டேன், சக்தி தான் என்ன ட்ராப் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சக்தி இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து சக்தியோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேர் தான் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு. இல்லைப்பா நான் வீட்டுக்கு வந்துட்டேன், அவன் வந்து பிரீத்தி வீட்டில் ஸ்டே பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஜெயாவுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. அப்போ சந்திரசேகர் வெளியே வந்து பார்க்குறாரு, பொன்னி வந்து டைனிங் டேபிளில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ எதுக்குமாக படுத்து வரங்கிற, சக்தி இன்னைக்கு இங்கே வரமாட்டான், அவன் பிரீத்தி வீட்டில் ஸ்டே பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சரி அவங்க சேஃபாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போய் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சக்தியும் பிரீத்தியும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு கனவு வருது. கனவு கண்டு முழிச்சு அடுத்த நாள் காலையில் சக்தி வீட்டுக்கு வராரு. அப்போ ஜெயா ரொம்ப கோவமாக திட்டுறாங்க, நீ என்னடா இப்படி பொய் சொல்லிட்டே, என்கிட்ட பொய் சொல்லிட்டே அப்படின்னு. அம்மா நீங்கள் தெரிஞ்ச திட்டுவீங்க, அதனால தான் பொய் சொன்னேன், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாரு. பொன்னி வந்து சக்திகிட்ட பேச வராங்க. ஆனால் சக்தி அதை எதுவுமே கண்டுக்கிடாம இருக்காரு. அப்போ பிரீத்தி வீட்டுக்கு வராங்க. ஜெயா வந்து பிரீத்தியை பயங்கரமாக திட்டுறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படி பண்ணுவ, இது உனக்கு லாஸ்ட் வார்னிங் அப்படிங்கிற மாதிரி பிரீத்தியை திட்டிடுறாங்க. பொன்னி சக்திக்கு லேப்டாப்பை கொண்டு கொடுக்க போகிறாங்க. அப்போ அந்த பேக்கில் அவங்க எழுதின லெட்டரை சேர்த்து வச்சிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.